தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நித்தி ஆயோக் கூட்டத்திற்கு இதுவரை செல்லாத ஸ்டாலின் இந்த ஆண்டு மட்டும் செல்வதற்கான காரணம் என்ன? கனிமொழியை பாரதிய ஜனதா கையில் எடுத்து விட்டதா? திமுகவை பிளக்க பார்க்கிறதா பாரதிய ஜனதா? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில். ஒவ்வொரு வருடமும் நடந்து கொண்டிருக்கிற நித்தி ஆயோக் கூட்டத்துல கடந்த மூன்று ஆண்டுகளாக கலந்து கொள்ளாத ஸ்டாலின் இப்ப மட்டும் போயிருக்கிறார். குறிப்பா இந்த ஆண்டு அவர் போனது மிகப்பெரிய அளவுல ஒரு விமர்சனத்திற்கு உள்ளாயிருக்கிறது. உண்மையாகவே இதற்கு பின்னால் வேறு ஒரு அரசியல் இருக்கிறதா? இடி டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட அந்த விவகாரத்திற்காக தான் அவர் சென்றாரா? தன்னுடைய மருமகன் சபரீசனையோ இல்லைனா மகன் உதயநிதியோ காப்பாற்றுவதற்காக தான் போயிருக்கிறாரா? இப்படி பல கேள்விகள் விமர்சனங்களாக வைக்கப்படுகிற இந்த நேரத்துல அதை பற்றி விவாதிக்கிறோம். அதே சமயத்துல கனிமொழியை ஆபரேஷன் செந்தூர் விஷயமாக, இந்த தீவிரவாத ஊடுருவல் சம்பந்தமாக வெளிநாடுகளில் போய் வெளிநாட்டு தூதரகங்களோடு பேசுவதற்கான குழுவினுடைய தலைவர் தலைவராக கனிமொழியை நியமித்திருப்பது மிகப்பெரிய ஒரு அச்சத்தை திமுக குள்ள உருவாக்கி இருக்கிறது. ஏன் அப்படின்னா கனிமொழியை வைத்து திமுகவை பிளக்க பார்க்கிறதா பாரதிய ஜனதா? ஏன்னா கடந்த காலங்கள்ல அதைத்தான் இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா செய்து கொண்டிருக்கிறதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். குறிப்பா இந்த நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு ஸ்டாலின் போனதுக்கான நோக்கம் தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக. அது தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக அவர் சொல்றாரு. ஆனால் அது நலனுக்கானதா அல்லது சொந்த வீட்டினுடைய நலனுக்கானதா அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா இதுக்கு முன்னால சொன்னார், அங்க போறதுனால என்ன பயன், இதை நாங்கள் வந்து இதில் கலந்து கொள்வதை நான் வந்து ஏற்கல, நான் மட்டும் இல்ல, பாரதிய ஜனதாவை எதிர்க்கக்கூடிய எந்த முதலமைச்சரும் வந்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் யாருமே போகக்கூடாது, நானும் போக மாட்டேன் நீங்களும் போகாதீங்கன்னு சொன்ன ஸ்டாலின் இப்ப அவங்களெல்லாம் விட்டுவிட்டு இவர் மட்டும் முன்னால போய் இன்னைக்கு உட்காண்டாரு. இன்னைக்கு மம்தா போகல, சித்தராமையா எல்லாம் போல. ஆனால் யாரையெல்லாம் போகக்கூடாதுன்னு இவர் சொன்னாரோ ஆனா இவர் போய் முன்னால போய் உட்காந்துட்டார். நித்தி ஆயோக் அப்படிங்கிறது நிதியை பற்றி மட்டும் அப்படின்னு நினைக்காதீங்க. நிதி ஆயோக் கிடையாது, நித்தி ஆயோக், அதாவது N I T I, National Institution of Transforming India, அதுதான் அதோடைய உண்மையான அர்த்தம். அது வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நேரு தொடங்குனது மத்திய திட்டக்குழு இருந்ததை இந்த பாரதிய ஜனதா வந்து பேரை மாத்திருக்கு. அந்த காலங்கள்ல ஸ்டாலின் எப்படி பேசினாருன்னு நமக்கு தெரியும். தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படிலாம் பேசுவார். அது எப்பனா வந்து ரொம்ப வீரமா காமிச்சுக்கணும், தொண்டர்களை உற்சாகப்படுத்தணும், தான் பெரிய பலசாலின்னு காமிச்சுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படிலாம் எந்த முதலமைச்சர் அப்படிலாம் இது வரைக்கும் அப்படிலாம் காணொலி வெளியிட்டது இல்லைங்க. ஏதோ ஒரு அறிவிப்பு கொடுக்கணும்னா பேசுவாங்க, வைப்பாங்க. எந்த முதலமைச்சராவது என்னைக்காவது வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு காணொலியை போட்டு தொட்டுப்பார் என்னைய சீண்டிப்பார் ஏதாவது இந்த மாதிரி ஒரு ரவுடி பாஷையில யாராவது பேசியிருக்காங்களா? ஆனால் நம்மால் பேசுவாப்ல.
ஆனா இப்படி போய் கவுந்து போய் விழுந்துகிட்டாரு பாருங்க. இப்ப போய் மூன்று ஆண்டுகளாக போகாதவர் இப்ப போய் இப்ப போய் உள்ள போய் கவுந்தாரு பாருங்க. உடனே என்ன தெரியுமா சொல்லுவாங்க? உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம்னு வாங்க. இந்த தொட்டுப்பார் சீண்டிப்பாருங்கிறது வந்து என்னன்னா உரிமைக்கு குரல் கொடுக்கறதா. இப்ப போய் குப்புற போய் விழுந்து கிடக்கிறது வந்து என்னதுன்னா உறவுக்கு கை கொடுக்கறதா. இதுதாங்க திராவிட மாடலுடைய இலக்கு. இதுதான் அவங்களுடைய முழக்கமே இதுதான். இப்ப ஒரு மாதிரியான ஒரு தோற்றத்தை கொண்டு வராங்க. டாஸ்மாக்ல மட்டும்தான் ஏதோ ஊழல் நடந்துட்ட மாதிரி, அது மட்டும்தான் இன்னைக்கு பிரச்சனை போல, தமிழ்நாட்டுல மத்த எல்லா துறையும் சரியா இருக்கிற மாதிரி கிடையாது. டார்கெட் உதயநிதி, அவ்வளவுதான். இதுல சிக்க போறது உதயநிதிங்கிறதுனாலதான் அதை நோக்கி பாயுது. மற்றபடி எல்லா துறைகள்லையும் இன்னைக்கு நடந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு நித்தி ஆயோக் அந்த கூட்டத்தில் பேசியிருக்காரு, எங்கிட்ட காவிரி, வைகை, தாமிரபரணி இதையெல்லாம் வந்து எங்களுக்கு சுத்தம் பண்ணி கொடுங்க அப்படின்னு. அதுக்குதான் நம்ம பிள்ளைய கூட வலைதளங்கள் எல்லாம் போடுறாங்க. ஏற்கனவே அந்த துறைமுறையை சுத்தம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு, மனநெல்லி திங்கிறாங்கல்ல, அதை சொல்றாங்க. அப்ப நீங்க எந்த கருத்து போட்டாலும் அதுக்கு எதிராக ஒரு கருத்தை போடுவான். இன்னைக்கு போய் நீங்க வந்து கல்விக்கு வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடியை வந்து நீங்க நிப்பாட்டி வச்சிருக்கீங்க, கொடுங்கன்னு கேக்குறீங்க. கொடுத்த காசுக்கு என்ன பண்ணிருக்கீங்க இது வரைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு கணக்கு வழக்கு இருக்குதான்னா அதெல்லாம் கிடையாது. பல பள்ளிக்கூட கட்டணங்கள் இடிஞ்சு விழுகுது, மேற்கூரை இடிஞ்சு விழுகிற பல பள்ளிக்கூடங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப இது வரைக்கும் நீங்க செலவு பண்ண அந்த செலவு தொகை சரியா பண்ணிருக்கீங்களான்னா அதுலயும் ஊழல். இன்னைக்கு எத்தனையோ பள்ளிக்கூடங்கள்ல இன்னும் ஆசிரியர்களை நீங்க நியமிக்கல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் வந்து புதிய ஆசிரியர்களை நியமனம் பண்ணல. நீங்க எல்லா பேரும் கொதிச்சு போயிருக்கான். முப்பதாயிரம் ஆசிரியர்களுக்கான பணியிடம் இன்னைக்கு வரைக்கும் வந்து போடாம இருக்கு. இன்னைக்கு சமீபத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல தமிழ் பாடங்கள்ல எல்லா பேரும் தோல்வி அடைஞ்சிருக்கிறான். மத்த இடத்துல நல்ல நல்ல மார்க் வாங்கியிருக்கிறான். மத்த பாடங்கள்ல என்னன்னு கேட்டா தமிழ் ஆசிரியர் இல்ல பள்ளிக்கூடத்துல. ஆனா ரெண்டாயிரத்தி இருநூறு கோடியை குடும்பம் மட்டும் போய் நிக்கிறீங்க. அதே மக்கள் உங்ககிட்ட கேட்கிறோம், இதுவரைக்கும் செலவழிச்ச கோடிக்கான ஏதாவது ஒரு வரவு செலவு இருக்குதானா? இல்ல. இப்ப ஏதோ டாஸ்மாக வந்து இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க, டாஸ்மாக யாரும் வந்து ரைடு பண்ணக்கூடாது, சோதனை பண்ண வேணாம்னு ஈடியை கண்டிச்சதா பேசுறீங்க. டாஸ்மாக தான் சொல்லியிருக்கிறாங்க. ரித்தீஷையோ ரத்தீஷையோ ஆகாஷ் பாஸ்கரனையோ அவங்களெல்லாம் யாரும் ஒண்ணும் சொல்லலையே. தனிப்பட்ட நபர்களை யாரும் போய் ஈடி போய் அவங்கள போய் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லல. டாஸ்மாக் நிறுவனத்தை நீங்க சோதனை பண்றதான் தற்காலிகமா நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க. அதுவும் தற்காலிகமா தான். இப்படி முன்னுக்கு பின்னா ஒண்ணு ஒண்ணா நீங்க வந்து இப்ப திடீர்னு அங்க போறது இங்க போறதெல்லாம் எதுக்கு போறீங்கன்னு தெரியுது, எதுக்காக கதறீங்கன்னு புரியுது. இப்ப ஐயா ஸ்டாலினோட மோடி பேசிட்டு இருக்கிறாரு. பேசிட்டு இருக்கும்போது பக்கத்துல சந்திரபாபு நாயுடு இருக்காரு. இப்ப நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, சந்திரபாபு நாயுடு கூட்டிட்டு போயிருக்காங்களோன்னு தோணுது. எப்படியாவது காப்பாத்துங்க என் மகனை. ஏன்னா பக்கத்துல வந்து ரொம்ப உறவா இருக்கிறவரு, ரெண்டாவது அவங்களுடைய ரத்த சொந்தம் ஐயா ஸ்டாலின் குடும்பத்திற்கு வந்து அவர் மனவாடு. அதனால நேரா சந்திரபாபு நாயுடு போய் எப்படியாவது என் பிள்ளைய காப்பாத்துங்கன்னு சொன்ன மாதிரிதான் அந்த பேச்சுவார்த்தை நமக்கு பார்வைக்கு தெரியுது. இவங்க மூணு பேரும் நின்று பேசுறாங்கன்னா அது இந்த விஷயமா தான் இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தோணுது. ஏன்னா மோடியோட நெருங்கிய வட்டத்தில் இருக்கிறவர் சந்திரபாபு நாயுடு. மிக எளிதா இன்றைக்கு யார அணுகலாம்னா நிதிஷ்குமாரா சந்திரபாபு நாயுடுனா சந்திரபாபு நாயுடு தான். அப்ப ஸ்டாலின் சந்திரபாபு நாயுடு மோடியோட சந்திப்புல இது பற்றி பேசப்பட்டதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா எதுக்குனாலும் இவங்க வந்து அடாப்ட் ஆயிக்குவாங்க. திடீர்னு பார்த்தா கருப்பு கொடை பிடிப்பாங்க, கருப்பு பலூன் விடுவாங்க. திடீர்னு பார்த்தா வெள்ளை கொடை வெள்ளை கொடையை பிடிச்சிட்டு போய் நிப்பாங்க. அப்புறம் கோ பேக் மோடின்வாங்க, அப்புறம் welcome மோடின்வாங்க. நித்தி ஆயோக்கு நாங்க போக மாட்டோம், அதனால எந்த பிரயோஜனம் இல்லைன்னு வாங்க. திடீர்னு போய் ஆனா நித்தி ஆயோக்குள்ள போய் நிப்பாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் திடீர்னு பாரதிய ஜனதா வேற ஒரு பக்கம் நகழுது. அது ஒரு நல்ல ஒரு நகர்வா கூட இருக்குமோன்னு தோணுது. என்ன அப்படின்னா, திமுகவை இரண்டாக பிளப்பதற்கான வேலையை இன்னைக்கு செய்ய ஆரம்பிச்சிருக்குது. கனிமொழியை வைத்து திமுகவை பிளந்தரலாம் அப்படிங்கிற முதல் முயற்சியாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் கனிமொழி சந்திப்பு. வெளிநாடுகளுக்கு சென்று இந்த தீவிரவாத தாக்குதல் குறித்து சற்று முன் நடந்த இந்த ஆபரேஷன் சிந்தூர் இதை பற்றி விளக்கம் அளிப்பதற்கான குழுவினுடைய தலைவராக கனிமொழியை போட்டிருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்க யோசிக்கணும். ஏன் திருச்சி சிவாவை போடல? ஏன் வேற யாரையும் போடல? ஏன் தயாநிதி மாறனை கூட போடல? ஏன் கனிமொழியை போடுறாங்க? திருச்சி சிவாவை போட்டிருந்தா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. கனிமொழியை விட சிறப்பான ஆங்கில புலமை பெற்றவர், சிறப்பாக வாதிடக்கூடியவர், இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய அறிவாற்றல் படைத்தவர் திருச்சி சிவா. ஆனா அனுப்ப மாட்டான். ஏன்னா அவரை அனுப்பி அவரை செக் பாயிண்டா வச்செல்லாம் நடக்கிற அளவுக்கு திருச்சி சிவா அந்த விஷயத்துக்கு ஒத்து இல்ல. ரெண்டாவது, மொத்த குடும்பமும் தயாநிதி, கனிமொழி, உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் சேர்ந்து திருச்சி சிவாவை காலி பண்ணிடுவாங்க. அப்ப திருச்சி சிவா வச்சு நம்ம இந்த ஆட்டம் பண்ணோம்னா அது சரியா வராது. அப்ப யாரை தூக்கலாம்னா சின்ன நெருடல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள், அந்த குடும்ப பிரச்சனைகள், யாரு சீனியர் ஜூனியர் பிரச்சனை அப்படின்ற அடிப்படையில வச்சு கனிமொழியை தூக்குனா இது சரியா வரும் தான். இப்ப கனிமொழியை கையில் எடுத்ததாகத்தான் இது தெரியுது. ஏன் தயாநிதி மாறனை கூட எடுக்கல? அது சரியா வராது. கனிமொழி எடுத்தாதான் சரியா வரும். ஒருவேளை கனிமொழி தவறுனா தயாநிதி மாறனை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் திருச்சி சிவா போன்றவர்களையோ மற்றவர்களையோ எடுப்பதற்கு எந்த சாத்தியக்கூறும் இல்லை. அது வந்து பாரதிய ஜனதாவுடைய அந்த இலக்கு இருக்கு இல்லையா, திமுக உடைக்கணும்னு, அதுக்கு வந்து அது சரியா வராது. ஏன்னா கடந்த காலங்கள்ல பாரதிய ஜனதா அதான் செஞ்சிருக்குது. ஓபிஎஸ் கையில் எடுத்துச்சு, அதிமுக உடைச்சிச்சு. ஐயா இபிஎஸ் அந்த கணக்குல கொண்டு வர முடியாது. ஓபிஎஸ் உடைக்கணும்னா இபிஎஸ் எப்ப நானும் உனக்கு அடிமைதான்பான்னு சொன்னாதான் அந்த அஞ்சு வருஷத்தை நாலு வருஷத்தை ஓட்ட முடியும். அதுக்காக போய் நின்னாரு. மற்றபடி ஓபிஎஸ் எப்படி வச்சு அதிமுக பிளவுபட்டதோ, இப்ப சமீபத்துல எப்படி செங்கோட்டையனை கையில வச்சுக்கிட்டு இபிஎஸ் தன்னுடைய விஷயங்களுக்கு எப்படி உட்படுத்தி கூட்டணி கொண்டு வந்து வச்சுச்சோ, எப்படி சுப்ரியா சுலே சரத்பவாருடைய மகள் சுப்ரியா சுலே எடுத்து இந்த அணியில சேர்த்திருக்கிறாங்களோ, சரத்பவாரையும் அஜித் பவாரையும் சேர்த்தோம்னாதான் காங்கிரஸ வீழ்த்த முடியும்னு ஒரு கணக்கு போடுறாங்களோ சுப்ரியா சுலே வச்சு, அது மாதிரிதான் கனிமொழியை இந்த வெளிநாடுகளுக்கு போன இந்த குழுவினுடைய தலைவராக போட்டதும் அதை மையப்படுத்தி தான். அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா மிக அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா கடந்த காலங்களில் எல்லா மாநிலங்களும் அந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க. இப்ப இதை வைத்து கனிமொழியை வைத்து திமுகவை உடைக்கிற வேலையும் தொடங்கி இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட ஸ்டாலினுடைய உடல் மொழி, அவர் இந்த நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்துகிட்டது, பிரதமரை சந்திச்சு பேசுறது, அவருடைய உடல் மொழியை பார்க்கும்போது கொஞ்சம் அச்சத்தில் இருப்பதாகத்தான் தெரியுது. ஏன்னா ஒரு பக்கம் டாஸ்மாக் அதை வைத்து தன்னுடைய மருமகன் தன்னுடைய மகனை கைது பண்ணுவதற்கான அனைத்து யுக்திகளையும் ஈடியை வைத்து பண்ணுகிறது பாரதிய ஜனதா. இன்னொரு பக்கம் கனிமொழியை கையில் எடுக்க போகிறதா அப்படிங்கிற பெருத்த அச்சமும் ஸ்டாலினுக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட இனி வரக்கூடிய தேர்தலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆண்டு முழுவதும் நிலை குலைந்த நிலையில் இருக்க வைப்பதற்கான அத்தனை யுக்திகளையும் பாரதிய ஜனதா மேற்கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைய இந்த கால சூழலினுடைய விஷயமாக தெரிகிறது. மீண்டும் இந்த நகர்வுகள், கனிமொழி, இந்த பக்கம் டாஸ்மாக், இனி வரக்கூடிய உச்சநீதிமன்றத்தில் இந்த இடைக்கால தடையை உடைப்பதற்கு ஈடி என்ன செய்ய போகிறது, இதையெல்லாம் பார்க்க போகிறோம். ஏன்னா ஈடிக்கு இன்னும் வாய்ப்பு தரல. இனி ஈடி வாய்ப்பு கொடுத்தோனையும் எதற்காக நாங்க சோதனை பண்ணோம், இது தனிநபர் சார்ந்த பிரச்சனை இல்ல, ஒரு நிறுவனம் சார்ந்த பிரச்சனை இல்ல, மிகப்பெரிய ஊழல் பிரச்சனைன்னு வாதங்களை வைப்பதற்கான நேரம் இன்னும் கொடுக்கப்படல. அந்த நேரம் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு இந்த இடைக்கால தடை உடைக்கப்பட்டு நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு கைது ஒன்று இருக்கிறது என்பது மட்டும் நிச்சயமே. தொடர்ந்து முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.